அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீண்டும் ஒரு காலையினூடாக சந்தித்திருக்கின்றோம். ரஷ்ய கப்பலை அமெரிக்க படைகள் கைப்பற்றியதன் பின்னர் நிலைமை மேலும் முருகலடைந்திருக்கின்றது. ரஷ்யாவின் முக்கிய அரசியல் தலைவர்களும் இராணுவ உயர்மட்டத்தினரும் இது குறித்து என்ன விடயத்தை தெரிவித்திருக்கின்றார்கள். நிக்கோலஸ் மதுராவுக்கு ஆதரவாக உலகின் பல நாடுகளிலும் லத்தீன் அமெரிக்க நாடுகளில் போராட்டங்கள் இடம்பெற்றிருக்கின்றன. அமெரிக்காவில் ட்ரம்பினுடைய நேரடி கண்காணிப்பில் இருக்கக்கூடிய ஐசிஇ என்று சொல்லக்கூடிய தேசிய காவல் இராணுவம் நடத்திய துப்பாக்கிச் சூட்டில் ஒரு பெண் உயிரிழந்தமை அமெரிக்காவை கலவர பூமியாக மாற்றி இருக்கின்றது. இந்த நிலையில் உலகில் நடைபெற்ற மிக முக்கியமான சம்பவங்களை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். முதலில் காசாவில் மிகப்பெரிய அளவில் இனப்படுகொலை, இன வெறியாட்டத்தை நடத்தி கொண்டு வரும் இஸ்ரேல் மேற்கு கரையில் தொடர்ச்சியாக குடியேற்றவாசிகளை பயன்படுத்தி பாலஸ்தீன மக்கள் மீதான தாக்குதல்களை தொடர்ச்சியாக நடத்துவதையும் அதனால் பலஸ்தீன் மக்களுக்கு ஏற்படக்கூடிய பாதிப்புகளையும் தொடர்ச்சியாக பேசி வருகின்றோம். இந்த நிலையில் ஐக்கிய நாடுகள் சபையின் உடைய மிக முக்கியமான ஒரு தூதுவர் வோல்கர் துர்க் அவர்கள் ஐக்கிய நாடுகள் சபையின் மனித உரிமைகள் பேரவையில் ஒரு விடயத்தை சமர்ப்பித்திருக்கின்றார். மேற்கு கரையில் இன வெறி நடைமுறைக்காக பாலஸ்தீனர்களை இஸ்ரேல் மூச்சு திணறடிக்கின்றது எனவும், குறிப்பாக ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரையில் பாலஸ்தீன மக்கள் வாழ முடியாத அளவுக்கு அவர்கள் துன்புறுத்தப்படுகின்றார்கள், அவர்களுடைய வீடுகள் இடிக்கப்படுகின்றன, சட்டவிரோத குடியேற்றவாசிகளால் அவர்களுடைய வீடுகள், சொத்துக்கள், வாகனங்கள் எரிக்கப்படுகின்றன, கண்மூடித்தனமான தாக்குதல்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. இது முழுக்க முழுக்க அப்பட்டமான ஒரு இனவெறி என்பதை தெளிவாக பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இஸ்ரேலிய அரசாங்கம் இது குறித்து சரியான நடவடிக்கைகள் எடுக்கவில்லை என்பதையும் தெளிவுபடுத்தி இருக்கின்றார். ஐநா சபையின் உடைய சிறப்பு அறிக்கையாளர் அவர்கள் வோல்கர் துர்க் இந்த விடயத்தை தெரிவித்திருக்கின்றார். ஐக்கிய நாடுகள் சபையின் மனித உரிமைகள் தலைவர் முதன்முறையாக இது ஒரு இனவெறி செயற்பாடு என்று கூறியிருக்கின்றமை இஸ்ரேலின் இனப்படுகொலையை, இனவெறியை, அட்டூழியத்தை உலகத்திற்கு புடம் போட்டு காட்டியிருக்கின்றது. இஸ்ரேலின் இனப்படுகொலை குறித்து அவர் தெரிவித்தால், இஸ்ரேலின் இனப்படுகொலை குறித்து மேற்குலக நாடுகளும் அமெரிக்காவும் பேசக்கூடியவர்கள், அதிகமாக ஜனநாயகம் குறித்து பேசக்கூடியவர்கள் இந்த படுகொலைகளை ஐநாவை உறுதிப்படுத்தி இருக்கின்றார்கள் என்று ஏதாவது சொல்லி இருக்க வேண்டும். ஆனால் இந்த ட்ரம்பின் உடைய அமெரிக்கா இவ்வாறு சென்று கொண்டிருப்பதை தொடர்ச்சியாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். ஸ்டேலின் இனப்படுகொலை குறித்து வெளிப்படையாக தெரிவித்திருக்கின்றது ஐநா. வெனிசுலாவில் அமெரிக்காவின் ஆக்கிரமிப்பு குறித்து வெளிப்படையாக தற்போது கண்டனம் வெளியிட்டிருக்கின்றது. இந்த சூழ்நிலையில் ஐநாவின் அனைத்து அமைப்புகளிலிருந்தும் அமெரிக்கா விலகும் என்ற விடயத்தை தற்போது அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் தெரிவித்திருக்கின்றார். எனவே ஐநாவின் உடைய நடவடிக்கைகள், ஐநாவினுடைய கட்டுப்பாடுகள் தங்களுக்கு எதுவும் இனி இருக்காது என தெரிவித்திருப்பதுடன் ஐநா சபையின் அத்தனை துணை அமைப்புகளிலிருந்தும் அமெரிக்கா விலகும் என்று தெரிவித்திருக்கின்றார். ட்ரம்பினுடைய நடவடிக்கைகள் அனைத்துமே உலக அமைதிக்கும் உலக ஒருங்கிணைப்புக்கும் உலக சமாதானத்திற்கும் மிகப்பெரிய அச்சுறுத்தலாக இருக்கும் சூழ்நிலையில் ஐக்கிய நாடுகள் சபை மீதும் அவர் கை வைத்திருப்பது மிகப்பெரிய அளவில் விமர்சனங்களை தற்போது ஏற்படுத்தி இருக்கின்றது. அடுத்து வெனிசுலாவினுடைய உள்துறை அமைச்சர் டியாஸ்டோ கபேலா குறிப்பிடுகின்றார், அமெரிக்காவுடனான வெனிசுலா உறவுகளில் எவ்வாறான நடைமுறைகள் இனி இருக்கலாம், அமெரிக்காவின் பக்கம் புதிய அரசு சாய்ந்து விடுமா என்று ஊடகவியலாளர்கள் எழுப்பிய கேள்விக்கு, வெனிசுலா ஒரு காட்டு மிராண்டித்தனமான துரோகத்தனமான தாக்குதலுக்கு பலியாக இருக்கின்றது. நாங்கள் வெளிப்படையாகவே காண்கின்றோம், நூற்றுக்கும் மேற்பட்ட எங்களுடைய படை வீரர்களும் மக்களும் இறந்துள்ளார்கள், நூற்றுக்கும் மேற்பட்டவர்கள் காயமடைந்திருக்கின்றார்கள். இந்த பயங்கரமான படுகொலைகளையும் இந்த பயங்கரமான கொள்ளையையும் நடத்தியவர்கள் மீது நாங்கள் எவ்வாறு செயற்பட முடியும் என்பதை நீங்களே தீர்மானிக்க வேண்டும் என்று இந்த ஊடகங்களுக்கு ஒரு பதிலளித்திருக்கின்றார். எனவே வெனிசுலாவினுடைய புதிய அரசாங்கம் பதவியேற்றுக் கொண்டாலும் நிக்கோலஸ் மதுராவில் நியமிக்கப்பட்ட அமைச்சர்கள் அவருடைய சகாக்கள் தான் பலரும் இந்த அரசிலும் அங்கம் வகிக்கப் போகின்றார்கள். எனவே அமெரிக்கா நினைத்ததைப் போல இந்த அரசை கையாள முடியுமா என்றால் அது ஒரு மிகப்பெரிய சிக்கலான கேள்விதான். ஏனெனில் அவர்கள் வெனிசுலா முன்னைய அதிபர் நிக்கோலஸ் மதுராவின் உடைய நம்பிக்கைக்குரியவர்களாக இருப்பதால் அமெரிக்க அரசுக்கு ஒரு புதிய சிக்கல். இந்த புதிய அரசாங்கத்தை தங்களுக்கு ஏற்ற வகையில் திருப்புவது அல்லது அவர்கள் மீது ஒரு இராணுவ நடவடிக்கை மூலம் ஏதாவது மீண்டும் தங்களுடைய அத்துமீறலை செய்யப்போகின்றார்களா என்பதெல்லாம் பெரிய கேள்வி. இருந்தாலும் உள்துறை அமைச்சர் தெளிவாக ஒரு பதிலை குறிப்பிட்டிருக்கின்றார். வெனிசுலா மீது காட்டும் ராண்டித்தனமான தாக்குதலை அமெரிக்கா நடத்தி இருக்கின்றது என்பதை வெளிப்படையாகவே குறிப்பிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. மதுரோவுக்கு ஆதரவாக கொலம்பியாவில் மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம் நடைபெற்றிருக்கின்றது. உலகின் பல நாடுகளிலும் ட்ரம்புக்கு எதிராக நான்காவது நாளாக போராட்டங்கள் தொடர்ச்சியாக நடைபெற்று வரும் சூழ்நிலையில் மதுரோவுக்கு ஆதரவாகவும் டொனால்ட் ட்ரம்பினுடைய ஆக்கிரமிக்கு அத்துமீறல்களுக்கு எதிராகவும் கொலம்பியாவில் மிகப்பெரிய போராட்டம் இடம்பெற்றிருக்கின்றது. ஆயிரக்கணக்கான மக்கள் கலந்து கொண்டு சர்வதிகாரத்தை நிறுத்து, எதேச்சதிகாரத்தை நிறுத்து, நாடுகளை ஆக்கிரமிப்பதை நிறுத்து, ட்ரம்பே உன்னுடைய அடாவடித்தனங்களை நிறுத்திக் கொள்ளென மக்கள் ஆர்ப்பரித்து மிகப்பெரிய அளவில் அமெரிக்காவுக்கு எதிராக கோஷங்களை எழுப்பியிருப்பதுடன் பொய்க் குற்றச்சாட்டுக்களை கூறாதே என்று தெரிவித்தும் மிகப்பெரிய அளவில் போராட்டத்தை நடத்தியிருக்கின்றார்கள். அதே போல கொலம்பியாவினுடைய அதிபர் இன்று ஒரு கருத்தை வெளியிட்டிருக்கின்றார். தங்கள் மீது அபாண்டமான போதைப்பொருள் குற்றச்சாட்டுக்களை அமெரிக்க ட்ரம்ப் சுமத்துகின்றார். ஆனால் புளோரிடாவில் உள்ள அவருடைய சகாக்களை இந்த போதைப்பொருள் விநியோகத்தையும் போதைப்பொருள் வர்த்தகத்தையும் இந்த பிராந்தியம் முழுவதும் செய்து கொண்டிருக்கின்றார்கள் என்பதை நினைவுபடுத்த விரும்புகின்றோம் என்று ஒரு பந்தை தூக்கி வீசி இருக்கின்றார் கொலம்பியாவினுடைய அதிபர். இது கொலம்பியா அதிபருக்கும் ட்ரம்புக்கும் இடையே மேலும் முறுகலை அதிகரித்திருக்கின்றது. நேற்றைய தினம் ரஷ்யாவின் உடைய மிக பிரமாண்டமான எண்ணெய் டேங்கர் கப்பலை அமெரிக்க கடற்படை கைப்பற்றியிருந்தார்கள். அலெக்சி ஜிரோ லியோ என்று சொல்லக்கூடிய இந்த ரஷ்ய எண்ணெய் டேங்கர் கைப்பற்றப்பட்டதன் பின்னர் இதற்கு இராணுவ ரீதியில் நாங்கள் பதிலளிக்க வேண்டும் என ரஷ்யாவினுடைய மிக முக்கியமான உறுப்பினர்களும் அரசியல் தலைவர்களும் கருத்துக்களை வெளியிட்டிருக்கின்றார்கள். எங்களுடைய கப்பலை அமெரிக்கா பிடித்து சென்றதற்கு பதிலடியாக எங்களுடைய ஏவுகணைகள் மூலம், கெபசனிக் ஏவுகணைகள் மூலம் அமெரிக்க கப்பல்களை தாக்கி மூழ்கடிக்க வேண்டும், அல்லது கருங்கடலில் அல்லது அட்லாண்டிக் பிராந்தியத்தில் வடகடலில் செல்லக்கூடிய அமெரிக்க கப்பல்களை நாங்கள் சிறைப்பிடித்து செல்ல வேண்டும் என ரஷ்ய அரசின் டூமா உறுப்பினர்கள் இது தொடர்பில் கருத்துக்களை வெளியிட்டிருக்கின்றார்கள். அதே போல ரஷ்ய இராணுவத்தின் உயர்மட்ட தலைமைகள் கூட இந்த சம்பவத்திற்கு நாங்கள் மிகப்பெரிய அளவில் எதிர்வினை ஆற்ற வேண்டும், அல்லாதுவிட்டால் அமெரிக்காவினுடைய கொட்டத்தை, அமெரிக்க கடற்படை விமானப்படைகளினுடைய கொட்டத்தை அடக்க முடியாது. எனவே நாங்கள் அமெரிக்க கப்பல்கள் மீது நேரடியாக ஏவுகணை தாக்குதலை நடத்தி இதற்கு பதிலடி கொடுக்க வேண்டும் என்பதுதான் இராணுவ தலைவர்கள் பலருடைய கருத்தாகவும் இருக்கின்றது. எனவே அமெரிக்காவினுடைய அரசியல் தலைமைகள், இராணுவ தலைமைகளுடைய கருத்துக்கள் இந்த தாக்குதலுக்கு ரஷ்யா உரிய பதிலடியை இராணுவ ரீதியில் கொடுக்க வேண்டும் என்று கூறியிருப்பதால் ரஷ்யா அமெரிக்கா இடையிலான முறுக்கல் உச்சமடைந்திருக்கின்றது. எந்த நேரத்திலும் ஒரு பதற்றமான சூழல் ரஷ்யா அமெரிக்கா இடையே ஏற்படலாம் என்பதும் மிக முக்கியமான விடயமாக இருக்கின்றது. ஏற்கனவே வெனிசுலாவுடன் மோதல் போக்கு, ரஷ்யாவுடன் மோதல் போக்கு, ஈரானுடன் மோதல் போக்கு, கியூபாவுடன் மோதல் போக்கு, கிரீன்லாந்துடன் மோதல் போக்கென ஒரே நேரத்தில் ட்ரம்ப் உலகின் அமைதியையும் சமநிலையையும் குழப்பி அடித்து மிகப்பெரிய அளவில் தன்னுடைய விளையாட்டுக்களை நிறைவேற்றி கொண்டிருக்கும் சூழ்நிலையில் அமெரிக்காவில் நடைபெற்ற சம்பவம் ட்ரம்புக்கு எதிராகவும் ட்ரம்பின் அரசுக்கு எதிராகவும் மிகப்பெரிய அளவிலான போராட்டத்தை அமெரிக்கா முழுவதும் தூண்டியிருக்கின்றது. ஏறக்குறைய அமெரிக்கா முழுவதும் கலவர பூமியாக மாறியிருக்கின்றது. முப்பத்தி ஏழு வயதான ரீனி நிக்கோலி என்ற அப்பாவி பெண்ணை அவர் உளவாளி என்று சந்தேகித்து, அதாவது இவர்களே சந்தேகம் தெரிவிப்பார்கள், இவர்களே சுட்டுக்கொலை செய்வார்கள், இவர்களே கடத்தி செல்வார்கள், சந்தேகித்து அமெரிக்க போலீஸ் சுட்டு கொன்றதாகவும், ஆனால் அந்த பெண் சுடப்பட்ட போது சந்தேகத்துக்கிடமான எந்த ஒரு நடவடிக்கையும் அவர் காண்பிக்கவில்லை, அவ்வாறு நடக்கவும் இல்லை என்பதை வீடியோ பதிவு காட்சிகள் உறுதிப்படுத்தி இருக்கின்றன. எனவே அந்த முப்பத்தி ஏழு வயதான ரீனி நிக்கோலி என்ற பெண் அப்பாவி பெண் சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கின்றார். அவர் சுடப்பட்ட பின்னர் இரத்த வெள்ளத்தில் காரில் இருக்கின்ற பொழுது அங்கே ஒரு மருத்துவர் வருகின்றார். நான் ஒரு மருத்துவர், அந்த பெண்ணுக்கு முதலுதவி செய்ய வேண்டும் என்று கூறி கெஞ்சி கேட்கின்றார். ஆனால் அமெரிக்காவினுடைய அந்த கொடூரமான ஐசிஇ, ட்ரம்பினுடைய நேரடி கண்காணிப்பில் இருக்கக்கூடிய இந்த தேசிய காவல் படையினுடைய இராணுவத்தினர் அந்த சுடப்பட்ட பெண்மணிக்கு மருத்துவ உதவி செய்வதை கூட மறுத்துவிட்டார்கள். அதாவது சுடப்பட்ட பெண் இறக்கும் வரை அவருக்கு காயமத்துக்கு மருந்து கூட மருத்துவம் செய்வதற்கு கூட அனுமதிக்கவில்லை என்பதுதான் ஒரு மிகப்பெரிய துயரம். இவ்வாறு இஸ்ரேல் பாலஸ்தீனர்கள் மீது துப்பாக்கிச் சூடு நடத்தி தாக்குதல் நடத்திவிட்டு ஆம்புலன்ஸ் வண்டிகள் செல்லும் போது அவற்றை இடைமறித்து அவர்கள் கொஞ்சம் கொஞ்சமாக காயமடைந்தவர்கள் கொல்லப்படும் வரை தடுத்து வைக்கின்றார்கள். அதே போன்றதொரு வெறித்தனத்தை தான் ட்ரம்பினுடைய ஐசிஇ படைகளும் இந்த பெண் விடயத்தில் நடத்தி இருக்கின்றார்கள். அந்த மருத்துவர் பல தடவை கேட்கின்றார், நான் ஒரு மருத்துவர், என்னை தயவு செய்து விடுங்கள் என்று. அவர்கள் அதற்கு எங்களுக்கு அதை பற்றி கவலை இல்லை என்று கூறுகின்றார்கள். இறுதியில் அந்த முப்பத்தி ஏழு வயது பெண் கண் முன்னே உயிரிழந்திருக்கின்றார். இது அமெரிக்க மக்களிடையே மிகப்பெரிய கொந்தளிப்பை ஏற்படுத்தி இருக்கின்றது. ட்ரம்பினுடைய நேரடி கண்காணிப்பில் இருக்கக்கூடிய ஐசிஇ உடனடியாக நியூயார்க் மற்ற நிறுத்தப்பட்ட நகரங்களிலிருந்து வெளியேற வேண்டும் என தெரிவித்து மக்கள் பல நகரங்களில் ஒரே நேரத்தில் மிகப்பெரிய போராட்டத்தில் இறங்கியிருக்கின்றார்கள். ஆயிரக்கணக்கானவர்கள் ஒன்று திரண்டு ட்ரம்பே உன் சர்வதிகாரத்தை நிறுத்தி, சர்வதேசத்துக்கும் அமெரிக்காவுக்கும் ட்ரம்பினால் ஒரு கேடு, ட்ரம்பின் ஆட்சி இனி உலகத்திற்கும் அமெரிக்காவுக்கும் கேட்டை விளைவிப்பதால் ட்ரம்பே பதவி விலகென தெரிவித்து மிகப்பெரிய அளவில் ஒரு போராட்டம். அந்த மாகாணங்களுடைய மேஜர்கள் வந்து அந்த போராட்டங்களுக்கு ஆதரவு தெரிவித்திருக்கின்றார்கள். நியூயார்க் நகரினுடைய மேஜர் சொக்ரான் மம்தானி கூட ஐசிஇ படைகள் நடத்தியது ஒரு படுகொலை, அவர்கள் இங்கு இருப்பதை நாங்கள் விரும்பவில்லை, அவர்களுக்கு எங்களுடைய நிர்வாகம் எந்த ஒரு ஒத்துழைப்பையும் வழங்காது என்று குறிப்பிடுகின்றார். அதேபோல மினாபோலிஸ், மொனசுட்டா அனைத்து பகுதிகளிலும் இருக்கக்கூடிய ஆளுநர்கள் மேஜர்களுடைய கருத்தாக இதுதான் இருக்கின்றது. ட்ரம்ப் தன்னுடைய சுயநலத்திற்காக, சொந்த லாபத்திற்காக இந்த ஐசிஇ படைகளை தவறாக பயன்படுத்துவதாக மினோபோலிஸினுடைய ஆளுநர் தெரிவித்திருக்கின்றார். அது மட்டுமல்ல, அந்த ஆளுநருக்கும் நேரடியாக ஐசிஇ இராணுவத்தினருக்கும் இடையே பல இடங்களில் மோதல், கருத்து முரண்பாடு இருப்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அமெரிக்கா முழுவதும் வெடித்திருக்கும் போராட்டத்தில் அமெரிக்க கொடிகள் எரிக்கி எரிக்கப்பட்டிருக்கின்றன. ட்ரம்பினுடைய உருவப்படங்கள் கொளுத்தப்படுகின்றது. மிகப்பெரிய அளவில் இந்த போராட்டம் அடுத்து வரும் நாட்களுக்கும் தொடரலாம் என எதிர்பார்க்கப்படுகின்றது. ஐசிஇ ஒன்று அமெரிக்க தேசிய பாதுகாப்பு காவல் இராணுவத்தை மாகாணங்களில் நிறுத்துவதை உடனடியாக விலக்கிக்கொள், அவர்கள் இந்த மாகாணங்களின் அமைதிக்கு அச்சுறுத்தல் என தெரிவித்து மிகப்பெரிய அளவிலான போராட்டங்கள் பாரிய அளவில் வெடித்திருக்கின்றன. ஏற்கனவே அமெரிக்க அதிபர் ட்ரம்பினுடைய நடவடிக்கைகள் உலகம் முழுவதும் விமர்சனங்களையும் அதிருப்தியையும் ஏற்படுத்தி வரும் சூழ்நிலையில் ட்ரம்பின் நேரடி கட்டுப்பாட்டில் இருக்கும் ஐசிஇ படைகள் சொந்த குடிமக்களையே சுட்டுக் கொலை செய்திருப்பது அமெரிக்கா முழுவதும் பெரும் கொந்தளிப்பை ஏற்படுத்தி இருக்கின்றது. எவ்வாறு இந்த மினியோபிளாஸில் ஒரு கருப்பின இளைஞர் சுட்டு கொல்லப்பட்ட போது மிகப்பெரிய அளவில் கொந்தளிப்பு ஏற்பட்டு போராட்டங்கள் தீவிரமடைந்ததோ அதே போன்றதொரு தீவிரம் இந்த போராட்டத்திலும் இடம்பெறலாம் என்பதுதான் பலருடைய கருத்தாக இருக்கின்றது. பல இடங்களில் ஐசிஇ படைகள் மக்களால் விரட்டி அடிக்கப்படக்கூடிய காட்சிகளும் அவர்கள் அந்த படைகளை சுற்றி வளைத்து உடனடியாக அந்த பிரதேசங்களை விட்டு வெளியேற வேண்டும் என்ற காட்சிகளும் பல இடங்களில் மக்கள் ட்ரம்ப் பதவி விலகு, ட்ரம்பை போன்ற பாசிசவாசிகளுக்கு இங்கு இடமில்லை என்ற கோஷங்கள் எழுப்புவதையும் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இந்த சிக்கல்கள் ஒருபுறம் இருக்க, கிரீன்லாந்து விவகாரத்திலும் ட்ரம்பினுடைய கருத்துக்கள் ஐரோப்பிய நாடுகள் அத்தனையிலும் மிகப்பெரிய அதிர்ச்சியையும் அதிருப்தியையும் ஏற்படுத்தி இருக்கின்றது. ஐரோப்பிய ஒன்றிய நாடுகள் அனைத்துமே கிரீன்லாந்தை ஆக்கிரமிக்கும் ட்ரம்பின் திட்டத்திற்கு மிக கடுமையான எதிர்ப்பை வெளியிட்டிருக்கின்றார்கள். டென்மார்க்குக்கு சொந்தமான கிரீன்லாந்தை அமெரிக்கா ஆக்கிரமிக்க முற்பட்டால் அனைத்து ஐரோப்பிய நாடுகளும் ஒன்றிணைந்து பதிலளிக்கும் என கூறியிருப்பது நேட்டோவுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய மிகப்பெரிய பிளவை காட்டுகின்றது. இதில் பிரான்சினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜீன் நோயல் பரோட் கிரீன்லாந்து விற்பதற்கோ வாங்குவதற்கோ இல்லை என்றும் இது விற்பனைக்குரிய இடம் கிடையாதென்றும் அதை மீறி ஏதாவது நடவடிக்கைகள் எடுத்தால் டென்மார்க்குக்கு ஆதரவாக பிரான்சும் களத்தில் இருக்கும் என்பதை தெளிவுபடுத்தியிருக்கின்றார். ஏற்கனவே ஜெர்மனி இதர ஐரோப்பிய நாடுகளும் இதை தெரிவித்திருக்கும் சூழ்நிலையில் அமெரிக்க ஐரோப்ப நாடுகளுக்கு இடையிலான ஒரு விரிசலுக்கான புள்ளியாக இந்த கிரீன்லாந்தும் மாறியிருக்கின்றது. அமெரிக்காவின் வெளியுறவுத்துறை, உளவுத்துறை மற்றும் ஆயுத சேவைகள் ஆகியவற்றை மேற்பார்வையிடும் குழுக்கள் அமெரிக்காவின் மிக முக்கியமான காங்கிரஸ் உறுப்பினர்கள், செனட்டர்கள், மிக முக்கியமான பாதுகாப்பு அமைச்சு அதிகாரிகளின் உடைய இமெயில், மின்னஞ்சல், தொலைத்தொடர்பு சாதனங்களை ஹேக் செய்து பல விடயங்களை தற்போது பெற்றுக்கொண்டிருப்பதான செய்திகள் அமெரிக்க அரசுக்கும் அமெரிக்க காங்கிரஸ் உறுப்பினர்களுக்கும் பெரும் அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கின்றது. இவைதான் இன்றைய நாளில் வெளியான மிக முக்கியமான செய்திகளாக, நிகழ்வுகளாக பதிவாக இருக்கின்றன. தினந்தோறும் உலகெங்கும் நடைபெறும் செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பான உங்களது மதிப்புமிக்க கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.